அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அவசர தேவைக்கு உடனடியாக பதில் கிடைக்கக்கூடிய ஒரு மகத்தான அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் பவர்ஃபுல்லான அமல் சொல்லுங்கள், ஒரே இருப்பில் எங்களுக்கு பதில் கிடைக்கணும், அப்படிப்பட்ட அமல் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அவங்களுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. இப்போது நம்ம செய்ய போகிற அமல் ரொம்ப அனுபவபூர்வமானது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நபியவர்கள் அருளியதாக ஹல்ரத் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அதாவது இது என்ன அமல் அப்படின்னா, நம்ம ஒரு சிறந்த தொழுகையை தொழுகிறோம், அதற்கு பிறகு சஜிதாவில் தலையை வைத்து நம்ம இந்த ஒரு சிறந்த ஒரு துவாவை நம்ம ஓத போகிறோம். அதில் நமது தேவைகளை அங்கே குறிப்பிட்டு நம்ம சொல்ல போகிறோம். அந்த துவா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு துவா. அதில் எதை கொண்டு கேட்டால் அல்லாஹ் துவாவை கபூல் ஆக்குவானோ அப்படிப்பட்ட வார்த்தைகள் அதில் இருக்குது. இப்போது முதல்ல எப்படி தொழுகணும், எத்தனை ரக்காத்துக்கள் தொழுகணும், அதில் என்ன ஓதி தொழுகணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உலக விவகாரங்கள் சம்பந்தப்பட்ட எந்த நல்ல நாட்டமும் நிறைவேற வேண்டுமென்று விளைபவர் அந்த நல்ல நாட்டத்தை நிறைவேற்றி தரும்படி இறைவனிடம் கேட்பவராக ஒழு செய்து 12 ரக்காத் நஃபில் தொழ வேண்டும். ஒவ்வொரு ரக்காத்திலும் அல்ஹம்து சூராவுடன் ஆயத்துல் குர்ஷியும் குல்ஹுவல்லாஹு அஹதும் ஓதி தொழ வேண்டும். 12 ரக்காத்துக்கள் தொழுது முடித்த பின்னர் சஜ்தாவில் நெற்றியை தரையில் வைத்துக்கொண்டு கீழே உள்ள பிரார்த்தனையை அதன் அர்த்தத்தை உணர்ந்தவராக கேட்க வேண்டும். அதன் பின் தமது நாட்டங்களை நிறைவேற்றி அருளுமாறு இறைஞ்சி கொண்டால் இன்ஷா அல்லாஹ் இறைவன் அருள் கிட்டும். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதாவது நமக்கு ஏதாவது உலக சம்பந்தப்பட்ட பெரிய தேவைகள் இருக்குது, ஒரு அவசர தேவை இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த அமலை நீங்கள் செய்து பார்க்கலாம். இது என்ன அமல் அப்படின்னா, ஒழு செஞ்சுட்டு 12 ரக்காத்துக்கள் நம்ம தொழுகணும். ரெண்டு ரெண்டு ரக்காத்தாக தான் தொழுகணும். ஹாஜத் நஃபில் 2 ரக்காத் அப்படின்னு தக்பீர் கட்டி தொழுகணும். ஒவ்வொரு ரக்காத்துலேயுமே சூரா ஃபாத்திஹாவுக்கு பின்னாடி ஆயத்துல் குர்ஷியும் சூரா இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹதும் நம்ம ஓதி 12 ரக்காத்துக்களையும் தொழுது முடிச்சிடணும். அதற்கு பின்னாடி சஜிதாவில் தலையை வச்சுட்டே இந்த ஒரு துவாவை நம்ம ஓதணும். ஓதிட்டு அல்லாவிடத்தில் நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவானா. இப்போது அந்த மகத்தான துவாக்களை கபூலாக்கக்கூடிய அந்த சக்தி பெற்ற துவா என்ன அப்படிங்கிறத நான் ஓதி காட்டுறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுப்ஹான் அல்லதி லைசல் இஸ்ஸத்து இல்லா பிஹி சுப்ஹான் அல்லதி தஅதஃபு பில் மஜ்தி வ தக்ருமு பிஹி சுப்ஹான் அல்லதி அஹ்ஷா குல்ல ஷைஇன் பிஇல்மிஹி சுப்ஹான் அல்லதி லா யம்பகி தஸ்பீஹு இல்லா லஹு சுப்ஹான தில் ஃபல்லி வல் மன்னி சுபஹானதில் இஸ்ஸதி வத் தக்ரீமி சுபஹானதி தௌலி வல் ஹில்மி அஸ் அலுக பி மஆகிதி இஸ்ஸிக வ அர்ஷிக வ முன்தஹர் ரஹ்மதி மின் கிதாபிக வ பிஸ்மிகல் ஆலமி வ ஜத்திகல் அலா வ கலிமாத்திக தாமாத்தில்லதி லா யுஜாவிசுஹுன்ன பர்ரு வலா ஃபாஜிருன் அன் துசல்லிய அலா முஹம்மதி வாலி முஹம்மத். இந்த ஒரு துவாவில் அல்லாஹ்வை புகழக்கூடிய மொத்த அம்சங்களுமே இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இது சுபஹான திக்ர் அப்படின்னும் அழைக்கப்படுது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு கவனிங்க. எந்த இடத்துல நமது தேவைகளை குறிப்பிடணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த துவாவை அரபியில் ஓத தெரியாது அப்படிங்கிறதுக்காக இந்த அமலை நீங்கள் விட்டுற வேண்டாம். உங்கள் எல்லோருக்குமே பார்த்து ஓதக்கூடிய வகையில் அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஒரு முறை ஓதிடுங்க. எந்த இடத்துல உங்களுடைய தேவைகளை கேட்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, வல்லமையும் சர்வ சக்தியும் உள்ள இறைவனை துதித்து போற்றுகிறேன். தன் கண்ணியத்தாலும் வல்லமையாலும் சன்மானம் அருளும் இறைவனை துதித்து போற்றுகிறேன். தன் ஞானத்தால் அனைத்தையும் சூழ்ந்துள்ள இறைவனை துதித்து போற்றுகிறேன். துதித்து போற்ற தகுதியுடைய ஒரே இறைவனான அந்த இறைவனை துதித்து போற்றுகிறேன். பேருபகாரியும் காருண்யவனுமான இறைவனை துதித்து போற்றுகிறேன். சங்கையும் வல்லமையையும் உள்ள இறைவனை துதித்து போற்றுகிறேன். வல்லமையும் பொறுமையும் உள்ள இறைவனை துதித்து போற்றுகிறேன். அல்லாஹ்வே, உன் அர்ஷின் வல்லமையின் அளவுக்கு உன்னிடம் இறைஞ்சுகிறேன். உன் திருவேதத்திலுள்ள நல்லருளின் எல்லையளவு உன்னிடம் இறைஞ்சுகிறேன். இஸ்முல் ஆலம் எனும் உன் தலையாய திருநாமத்தின் பொருட்டால் உன்னிடம் இறைஞ்சுகிறேன். மகத்தான உன் அருட்கொடைகளின் பொருட்டாலும் நல்லவர்களும் தீயவர்களும் மீற முடியாத சம்பூர்ணமான உன் வார்த்தைகளின் பொருட்டாலும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓதி உன்னிடம் இறைஞ்சுகிறேன். எனது இன்னபடியான நாட்டத்தை நிறைவேற்றி வைக்க நீயே போதுமானவன். இந்த துஆவை ஓதி முடிச்சுட்டு உங்களோட தேவையை, எந்த தேவைக்காக நீங்கள் ஓதுறீங்களோ, எது உங்களுக்கு நடக்கணுமோ, எந்த விருப்பங்கள் பூர்த்தியாகணுமோ அதை நீங்கள் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லி நீங்கள் இந்த துஆவை முடிச்சிருங்க. அதற்கு பிறகு நீங்கள் சஜிதாவில் போயிட்டு உங்களோட தேவைகள், விருப்பங்கள், முறையீடுகளை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய அத்தனை தேவைகளையுமே கபூலாக்கி தருவான். இது ரொம்ப ரொம்ப சக்தி பெற்ற ஒரு துஆ அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இதில் அல்லாஹ்வை புகழக்கூடிய அத்தனை வார்த்தைகளுமே இருக்குது. இன்னும் நபி மீது சலவாத்து ஓதக்கூடிய ஒரு குட்டி சலவாத்தும் இதில் இருக்குது. இன்னும் அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமத்தின் பொருட்டால, இஸ்முல் ஆலம் கொண்ட அல்லாஹ்வினுடைய பெயரின் பொருட்டால நம்ம கேட்குறோம். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நமது அத்தனை துஆக்களையுமே கபூலாக்கி தருவான். இது ரொம்ப ரொம்ப சக்தி பெற்ற ஒரு அமல்னு சொல்லப்படுது. அதனால் இதை நீங்கள் அவசர தேவைக்கு உடனே எனக்கு பலன் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த அமலை நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் ஒரே இருப்பில் ஒரு முறை நீங்கள் செஞ்சீங்கனாலே போதுமானது. அல்லாஹ் உங்களுடைய அத்தனை துஆக்களையுமே கபூலாக்கி தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.